இலங்கையில் தற்போது பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தங்க நகைகள். கடந்த காலத்தில் 2009க்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் இலங்கை இராணுவத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலான இடம்பெற்ற யுத்த அந்த காலப்பகுதிக்குள்ள தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த மக்கள் தமிழீழ விடுதலை புலிகளிடம் அடகு வைத்த இந்த தங்க ஆபரணங்கள் இலங்கை இராணுவத்தால் கைப்பற்றப்பட்டு இவ்வளவு காலமும் அவர்களுடைய பாதுகாப்பு தான் இந்த ஆபரணங்கள் வைத்திருக்கப்பட்டது. தற்போது அது காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் சரியான முறையில் உரிய ஆவணங்களோடு அல்லது சரியான முறையில் எங்கட நகைதான் உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் அது அவர்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும். அப்படி திருப்பி கொடுக்கப்பட்ட பின்னர் மீதியாக உள்ள தங்க ஆபரணங்கள் அனைத்தும் மத்திய வங்கிக்கு ஒப்படைக்கப்படும், இலங்கையில பொது உடைமை, அதாவது பொது சொத்தாக மாற்றி அமைப்பதற்காக. அப்போ இது வந்து நீங்கள் நார்மலாகவே யூடியூப்ல எல்லா நியூஸ்லையும் இதுதான் ஓடிக்கொண்டிருந்தது. நேற்றைய நியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது சம்மந்தமாக தான் பேசியிருப்பீங்க. அதில் முக்கியமாக இந்த சோசியல் சமூக வலைத்தளங்களில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், Instagram இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து மக்களுடைய நகைகளை இலங்கை அரசு எவ்வாறு பொது உடைமையாக மாற்ற முடியும், மக்களிடமிருந்து எடுக்கப்பட்ட இந்த நகைகளை வந்து தற்போது இலங்கை வங்கி மத்திய வங்கிக்கு கொடுத்து இதை பொது உடைமையாக மாற்றுவதற்கு அரசு முனைகின்றதுன்னு சொல்லி பகிரங்கமாக இது வந்து சோசியல் மீடியாவில் உலாவுது இந்த செய்திகள். ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், மீட்கப்பட்ட தங்கங்கள் அனைத்தும் வந்து தற்போது காவல்துறையிடம் பாதுகாப்பாக இருப்பதாகவும், அதை மக்கள் உரிமை கோரும் இடத்து உரிய ஆவணங்களோடு உரிய அத்தாட்சி படுத்தலோடு உரிமை கோரும் இடத்து அது அவங்களால் விசாரிக்கப்பட்டு இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை கொண்டது அறியப்பட்டு பின்னர் அந்த நகைகள் வந்து அவர்கள்ட்டே ஒப்படைக்கப்படும் என்றும், அவ்வாறு யாரும் உரிமை கோராத பட்சத்தில் மீதமாக இருக்கும் தங்கங்கள் அனைத்தும் மத்திய வங்கிக்கு கொடுக்கப்படும் என்று இதுதான் அங்கு உண்மையான செய்தியாக காணப்படுது. இப்போ இந்த தங்கம் எங்கே எடுத்தது, எப்படி எடுத்ததுன்னு சொல்லியெல்லாம் விளக்கமாக எங்களோட செய்தியில சொல்லவில்லை. அது ஏற்கனவே நீங்கள் நிறைய யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அதாவது இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது அதை வன்னி நிலப்பரப்புக்குள்ள முக்கியமாக பெருந்தொகையான தங்கங்கள் வந்து வன்னி நிலப்பரப்புக்குள்ள இராணுவம் புகுந்த வழியில யுத்தம் நல்ல உக்கிரம் அடைஞ்சு சனங்கள் வந்து விட்ரோ பண்ணிக்குள்ள அங்கே உயிரிழப்பு சேதங்கள் அதிகரிக்கக்குள்ள சனங்கள் உடைமைகள் எல்லாத்தையும் விட்டு எறிஞ்சிட்டு போகும்போதும் தமிழ் விடுதலை புலிகளும் தங்களோட வங்கிகள் தொடர்பானதுகளை வந்து இப்போ தகரப்பட்டியலில் போட்டு பத்திரமாக தாட்டு வச்சு அவர்களும் விட்ரோ பண்ணி போய்க்குள்ள இலங்கை இராணுவத்தால் எடுக்கப்பட்ட பல உடைமைகள்ல இந்த தங்க ஆபரணங்களும் ஒரு விடயம். அது வந்து இவ்வளவு காலம் இப்போ எத்தனையோ ஜனாதிபதி கடந்து வந்தவங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோத்த ராஜபக்ச, அதுக்கப்புறமாக ரணில் விக்ரமசிங்க, இப்படி நிறைய ஜனாதிபதிகள் கடந்து வந்த பாதையில இந்த நகைகள் வந்து இராணுவத்தில் கைவசம் இருந்தது. தற்போது ஆட்சியில் இருக்க அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியில் வந்து காவல்துறையினருக்கு அதிக அதிகாரங்கள் கொடுக்கப்பட்ட பின்னர் ஒவ்வொன்றும் காவல்துறை பக்கமே நகர்த்தப்பட்டு கொண்டு வருது. வடக்கில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்காக காணிகள் விடுவிப்பு, பாதைகள் திறப்பு போன்ற பல வருடங்கள் மூடி வைக்கப்பட்ட பாதைகள் கூட திறந்து விடப்பட்டன. அதோட பல வருடங்களாக ஒப்படைக்கப்படாத காணிகளிலிருந்து கூட இராணுவங்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களும் சந்தோஷமா இருக்கிறார்கள். ஆனால் இப்படியான நல்ல செய்திகளை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்காத சில தமிழர் சார்ந்த பிரதிநிதிகள் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தங்க நகைகள் இப்படியான அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறாங்க. அதாவது தங்க நகைகளை வந்து பொது உடைமையாக்குவதற்காக மத்திய வங்கி இலங்கையோட சென்ட்ரல் பேங்க் மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க போவதான தகவல்களை வந்து பரப்பி கொண்டு போனாங்க. இப்ப இலங்கை வங்கியோ சரி, அதாவது இலங்கை அரசு சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, உங்கள்கிட்ட இந்த தங்க நகைகள் உங்களுடையது என்று சொல்லி உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்கள் எதுவும் இருப்பின் அந்த நகைகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அப்ப மக்கள் கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அடே இறுதி போரின் போது எங்களோட உயிர் மிஞ்சினா போதும் என்று சொல்லி எல்லா உடைமைகளையும் விட்டு எறிஞ்சிட்டு வந்த நாங்கள் எப்படி அந்த டைம்ல எங்களோட தங்க அடகு வச்ச நகை சீட்டுகளை எடுத்துட்டு வரோம்னு சொல்லி தான் மக்கள பதிலாக இருக்குது, மக்களோட கருத்தாக இருக்குது. இப்ப அதுக்காக இலங்கை இராணுவ தரப்பிலையோ அல்லது இலங்கை அரசு தரப்பிலையோ அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களால ஓகே LTTE அதாவது தமிழ் விடுதலை புலிகளால் அடகு வைக்கப்பட்டதற்கென உறுதிப்படுத்தப்பட்ட அந்த ரசீது இல்லாத பட்சத்துல வந்து உங்களோட நகைன்னு சொல்லி உறுதிப்படுத்துறதுக்கு நீங்க ஏதாவது ஒரு ஆவணத்தை கொண்டு, அதாவது சிவில் ஒருங்கிணைப்பு அலுவலகங்களின் ஊடாக மக்கள் தங்களுடைய நகைகள் அல்லது தங்களுடைய தங்க ஆபரணங்கள் தங்களுடைய உடைமை என்று உறுதிப்படுத்தப்படும் பட்சத்துல இந்த நகைகள் வழங்கி மீதம் இருக்கும் தங்க நகைகள் மீதம் இருக்கும் என்று சொன்னா உண்மைக்குமே வருத்தத்துக்குரிய விஷயம். இறுதி போர் இறுதிக்கட்ட யுத்தத்துல வந்து உயிர் நீத்தவர்களாக இருப்பார்கள், அல்லது தற்போது அவர்கள் உயிருடன் இல்லாதவர்களாக இருப்பார்கள், அல்லது காணாமலாக்கப்பட்டவர்கள் அந்த லிஸ்ட்ல கூட இருக்கலாம். ஸோ அவர்களோட நகைகள் வந்து இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்படும். ஏன்னு சொன்னா இந்த சொத்து வந்து பொது உடைமையாக்கப்படும், யாருக்குமே பரிமாறப்படாது. ஆனா இருந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னா இதை சிவில் ஒழுங்கமைப்பு அலுவலகங்களின் ஊடாக நீங்கள் எந்தெந்த மாவட்டங்கள், உதாரணத்துக்கு யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அதோடு சேர்த்து திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற இடங்கள்ல சிவில் ஒருங்கிணைப்பு அலுவலகங்கள் தொலைபேசி இலக்கங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்களோட பேச, அல்லது அங்கே நீங்கள் நேரடியாக விஜயம் செய்து உங்களோட முறைப்பாட்டை முன்வைக்கலாம். அதாவது அத்தாட்சிப்படுத்துறதுக்குரிய என்ன ஆவணங்கள் உங்களுக்கு இருக்குது, முக்கியமாக உங்களோட தேசிய அடையாள அட்டையோட நீங்கள் சென்று இதை வந்து உறுதிப்படுத்துறதுக்குரிய பதிவுகளை, அதாவது முறைப்பாடுகளை நீங்கள் முன்வைக்கலாம். ஆனால் இங்கே சென்று நீங்கள் முறைப்பாடுகளை முன்வைக்க முதல்ல நீங்கள் இங்கே தான் போறீங்கன்னு சொல்லி நீங்கள் அரசாங்கம் உங்களோட மாவட்ட அரசு அதிபர்கிட்ட ஒரு முன் அறிவித்துள்ள அல்லது முன் ஆலோசனையை பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்களோட நகை தொடர்பான ஒரு முறைப்பாட்டை முன்வைக்க போகிறது அது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். இதே போன்றுதான் கடந்த காலத்தில் 2013 மற்றும் 2014ஆம் ஆண்டு அளவிலான மக்கள தங்க ஆபரணங்கள் அடையாளப்படுத்தப்பட்டது. 2377 பேர்கள் வந்து உரிமையாளர்கள் அடையாளம் காணப்பட்டு கொழும்பில் நடைபெற்ற ஒரு நிகழ்வுல வந்து இவங்களோட அனைத்து உடைமைகளும் திருப்பி கொடுக்கப்பட்டதாக இலங்கை இராணுவத்தில பதிவுகள் வந்து இங்க கூறுது. ஆனா இதே போல 2013ஆம் ஆண்டு கிளிநொச்சியில வச்சு இதன் தொடக்க விழாவாக மஹிந்த ராஜபக்ச கையாலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 பேருக்கு அவங்களோட நகைகள் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில அவங்களோட நகைகள் வந்து திருப்பி கொடுத்ததுக்கும் இங்க தரவுகள் இருக்குது இலங்கை இராணுவத்திட்ட.
அந்த நகைகளில் மீதமாக இருந்த நகைகள், அதாவது 2014ஆம் ஆண்டு கொழும்புல வச்சு கொடுக்கப்பட்டதன் பின்னரான இருந்த நகைகளில் வந்து ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இராணுவத்திற கையில் இவ்வளவுதான் நகை இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு பொதுவான ஒரு அறிவித்தல் ஒன்று விட்டிருந்தார். அதன் பின்னர் அந்த நகைகளில் கொஞ்சம் நகைகள் வந்து காணலை. அதாவது இராணுவத்திற கட்டுப்பாட்டில் வச்சிருந்த இந்த தங்க நகைகளில் கொஞ்சம் நகை காணலை. இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்க அறிவிச்சிருந்தார். காலப்போக்கில் தேர்தலில் முடிஞ்சது, இராணுவத்திற கையிலே இவ்வளோ தங்கம் இருந்தாங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்ன இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்க மக்களும் சரி, இலங்கையில் இருக்கிற மக்களும் சரி, இலங்கை தமிழர் தாயத்தை தாண்டி அங்கால வேறு பிரதேசங்களில் இருக்க மக்களும் சரி, இன்றைக்கு வாயை பிளந்து பார்க்குற அளவுக்கு தான் இலங்கை இராணுவத்துறை செயற்பாடு இருக்கிறதாகவும் சர்வதேசத்தில் ஒரு சில செய்திகள் இலங்கை இராணுவத்தை பாராட்டுவதாகவும் தெரிவிக்கப்படுது. என்னத்துக்குன்னு சொன்னால், இத்தனை வருடங்கள் கடந்தும் இந்த உடைமைகளை வந்து பத்திரமாக இராணுவம் தங்களோட சொந்த தேவைகளுக்கோ அல்லது களவாடப்படாத வகையிலேயோ இதை பாதுகாத்து வச்சிருக்கிறதாகவும் பெருமிதம் கொள்றாங்க இலங்கை இராணுவத்தை நினைச்சு. ஆனால் இலங்கை இராணுவத்தில் வலைதளத்தில் அவங்க குறிப்பிட்டிருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், மனிதாபிமான அடிப்படையை முன்னோக்கி நகர்த்தும் போது, அதாவது தமிழ் விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்த மக்கள் வேற வழியின்றி இந்த பயங்கரவாத அமைப்பின் இந்த வங்கி என்று தெரிந்து கூட இந்த பயங்கரவாத அமைப்பில் தங்களுக்கு பண தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த நகைகளை கொண்டு ஈடு வைத்ததாகவும், மனிதாபிமான செயற்பாட்டை முன்னெடுத்த வழி, அதாவது இலங்கையில 2009ஆம் ஆண்டு நடந்த யுத்தத்தை வந்து இலங்கை இராணுவம் சொல்லுதுன்னு சொன்னால் மனிதாபிமான செயற்பாடம், அதை முன்னெடுத்த நிலையில இலங்கை இந்த பயங்கரவாத அமைப்பான தமிழ் விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்பட்ட பின்னர் அவங்க கட்டுப்பாட்டில் புதைக்கப்பட்ட நகைகள் மீட்டெடுக்கப்பட்டதாகவும், இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சில இராணுவ சிப்பாய்களும் கைது செய்யப்பட்டதாகவும் இங்கே பதிவுகள் இருக்குது. அதாவது அங்க அந்த கட்டுப்பாட்டில் மக்களோட உடைமைகள் தங்க நகைகள் வந்து தாழ்க்கப்பட்ட இடத்துல போயிட்டு அவர்கள் தாங்கள் சொந்தமாக இலங்கை இராணுவத்துக்கோ சரி இல்லை இலங்கை அரசுக்கோ சரி தெரிவிக்காத வகையில் ஒபிஷியல் இல்லாமல் அவங்க வந்து அதை எடுக்க முற்பட்ட வேளையில் ஒரு இராணுவ அதிகாரியும் 4 சிப்பாய்களும் கைது செய்யப்பட்டதாக கூட அங்கே செய்திகள் வந்து இருக்கிறது உங்கள் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே விரிவாக ஊறுபட்ட செய்திகள் அறிஞ்ச விடயம். இப்போ நாங்கள் இந்த செய்தியில பார்க்க போகிற விடயம் என்னன்னு சொன்னால், இந்த இலங்கை அரசு தற்போது காவல்துறை ஒப்படைக்கப்பட்ட தங்க ஆபரணங்களை வந்து என்ன வழியில நீங்கள், அதாவது இப்போ வடக்கு கிழக்கு தாண்டி தமிழர் தாயங்களில் இப்போ நிறைய பேர் இருப்பீங்க, யுத்தம் முடிஞ்ச பிறகு நிறைய பேர் வந்து வேறு வேறு மாவட்டங்களில் இடம் இருப்பீங்க. ஆனால் யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு உங்களோட தங்க நகைகள் அங்கே வீடு வைக்கப்பட்டு இழந்திருக்கக்கூடிய நிறைய பேர் இருப்பீங்க, எந்த வித ஆதாரங்களும் இன்றி. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், தயவு செய்து உங்களோட மாவட்ட அரசாங்க அதிபர்கிட்ட போயிட்டு இது தொடர்பான ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம், அல்லது பிரதேச செயலகத்தில் போயிட்டு இது தொடர்பான ஆலோசனை பெற்றுக்கொண்ட பிறகு அந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்க சிவில் ஒருங்கிணைப்பு அலுவலகங்கள், இராணுவத்தில் கண்ட்ரோலில் இருக்கிற இந்த அலுவலகங்களில் போயிட்டு இது தொடர்பாக முறைப்பாடு அல்லது பதிவு ஒன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். எங்களோட நகையை இப்படி நாங்கள் ஈடு வச்சுட்டாங்க, ஆனால் அதுக்குரிய ரசீது இல்லை, இந்த டைமில் இந்த காலப்பகுதியில் டேட்டெல்லாம் தேவையில்லை, டைமும் தேவையில்லை, மாதம் உங்களுக்கு தெரிஞ்ச போதும் இந்த வருடத்தில் நாங்கள் ஈடு வச்சுனாங்க, இந்த நகைகள் எங்களுக்கு வேணும்.
அப்போ நீங்கள் உங்களோட பெயர்கள், உங்களோட அடையாளத்தை உறுதிப்படுத்தி அது தொடர்பான விளக்கங்களை சரியான முறையில் அந்த நகையில தரம், மற்றது வளையலா, சங்கிலியா, காப்பா, மோதிரமா, எத்தனை பவுனில் இருக்குது, என்ன நிறை கொண்டது, என்ன விடயங்களை நீங்கள் கொடுத்து பதிவு செய்யும் போது சில வேளை விசாரிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் அது உங்களுக்கு உடைமையாக்கப்படலாம். அப்போ இதுதான் உண்மைத்தன்மை. அப்போ சோசியல் மீடியாவிலேயோ சமூக வலைத்தளங்களிலேயோ பரப்பப்படுற பொய்யான செய்திகளை நம்பி நீங்கள் யாரும் உங்களோட உடைமைகள் இழந்து விட்டோம் என்று சொல்லி நீங்கள் பதறிக்கொண்டு தெரிய வேண்டாம். இலங்கை அரசுக்கு எதிராக தற்போது நடக்கிற சூழ்ச்சிகளில் இதுவும் உண்டு. ஆனால் இலங்கை அரசு அறிவித்ததின்படி நீங்கள் சிவில் ஒருங்கிணைப்பு அலுவலகங்களில் போயிட்டு உங்களை முறைப்பட முன்வைக்கலாம். இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கு, இப்போ யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அங்கால வந்து கிழக்குல திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்களில் இருக்கிற மக்களுக்கு இப்போது யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலியில் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பலாலியில் தலைமையகம் இருக்குது. பலாலியில் தொலைபேசி இலக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 021 22 22 001 என்ற இலக்கத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு மொழி பிரச்சனை இருக்கும்னு சொன்னால் நேரடியாக அந்த சிவில் ஒருங்கிணைப்பு மற்றும் பொது தொடர்பு அலுவலகம் பலாலியில் இருக்குது, அங்கே போயிட்டு உங்களோட முறைப்பாடுகளை நீங்கள் முன்வைக்கலாம். அதே மாதிரி கொடிகாமத்திலேயும் ஒரு கிளை இருக்குது. கிளிநொச்சி மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்தில் சிவில் ஒருங்கிணைப்பு அலுவலகம் வந்து 573 பிரிகேடியர் தலைமையகம் கண்டவள கிளிநொச்சியில் இருக்குது. அடுத்தது வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு, முல்லைத்தீவு மாவட்டத்தில் உங்களுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெட் குவார்ட்டர்ஸ் 68வது பிரிவு ஆர்மி கேம்ப் கோம்பாவில் முல்லைத்தீவில் இருக்குது. நீங்கள் அங்கேயும் போயிட்டு தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி ஹெட் குவார்ட்டர்ஸ் 59வது டிவிஷன் ஆர்மி கண்டோன்மெண்ட் நந்திக்கடல் முல்லைத்தீவில் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கேயும் தொடர்பு கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மாவட்டத்துக்கு வந்து security post headquarters Vanni army camp Vavuniya. So அங்கே போயிட்டு நீங்கள் இது தொடர்பான முறைப்பாடுகளை மேற்கொள்ளலாம். அப்படியே வந்து மன்னார் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 542வது பிரிவு battalion headquarters army camp, அங்கே போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் இது தொடர்பான முறைப்பாடு முன்வைக்கலாம். மட்டக்களப்புலையும் இது தொடர்பாக 24வது டிவிஷன் ஸ்ரீலங்கன் ஆர்மி பெட்டிக்குலர் அந்த அவங்களோட பிரதான கேம்ப் போனீங்கன்னா சரி. திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் 22வது பிரிவு ஆர்மி கேம்ப் திருவண்ணாமலை, இந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் பதிவு மேற்கொள்ளலாம். இவ்வாறு இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருக்கிற நீங்கள் இந்த குறிப்பிட்ட சிவில் ஒருங்கிணைப்பு அலுவலகங்களை நாடி உங்களுக்குரிய உடைமைகளை உங்களுக்கு சொந்தமாக்குவதற்கான முறைப்பாடு அல்லது வேண்டுகோளை முன்வையுங்க. அதுக்கு பிறகு இலங்கை அரசாங்கம் இது தொடர்பான தகவலை திரட்டும் போது உங்களோட அந்த முறைப்பாடுகள் முன்வச்ச ஆவணங்களை கொண்டு நாங்கள் ஏற்கனவே இதுக்காக பதிவு செய்திருக்கோம், இதுதான் எங்களுக்குரிய அத்தாட்சி, ஏற்கனவே தொடர்பான தகவல்களை வந்து இலங்கை இராணுவத்துக்கு நாங்கள் சிவில் ஒருங்கிணைப்பு அலுவலகங்களினூடாக நாங்கள் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கிறோம். ஸோ எங்களுடைய நகைகளை பெற்றுக்கொள்வதற்கான உரிமைகளை எங்களுக்கு நீங்கள் சரியான முறையில் விசாரித்து அதற்குரிய தீர்வு ஒன்றை பெற்றுத்தரணும்னு சொல்லி இலங்கை அரசாங்கத்தை நீங்கள் கோரிக்கை முன்வைக்கலாம். இதன் பின்னர் மிஞ்சிய இந்த தங்க ஆபரணங்களை தான் இலங்கை மத்திய வங்கிட்டு இலங்கை அரசு ஒப்படைப்பதாக அறிவிச்சிருக்கு. ஸோ இதுதான் இந்த செய்தி தொகுப்புல முக்கிய விவரம். இதுவரைக்கும் அதாவது சமூக வலைதளங்கள் ஊடாக வார செய்திகளை பார்த்து கொஞ்சம் எங்களோட நகைகளும் இதுக்குள்ளே இருக்குது, இது போய் சேரக்கூடாது, இப்படி தான் இதை எடுக்கிறேன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த விளக்கம் போதுமானதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட உறவுகள் யாரும், அதாவது தமிழர் தாயங்களை முக்கியமாக வடக்கு கிழக்கில் இறுதி யுத்த காலப்பகுதிகளுக்குள்ளேயோ அல்லது யுத்தங்கள் ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதிகளிலேயோ தமிழர் விடுதலை புலிகள வைப்பகங்களில் அடகு வைக்கப்பட்டு இவ்வாறு இராணுவத்தில் கையகப்படுத்தப்பட்டுள்ளது என்று சந்தேகம் ஏதும் இருந்தால் தயவு செய்து இந்த முயற்சியை கொஞ்சம் நீங்கள் எடுத்து பாருங்க. அப்படியானவங்களுக்கு உதவுற வகையில் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் இதே மாதிரி இது தொடர்பான இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.